ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ராமனுடைய குணபூர்த்திகள்ல அடுத்த குணம், அடுத்த ரத்தனமாக தர்மம் என்கின்றது. வால்மீகி மகரிஷி கஹ தர்மவான் என்கின்ற கேள்வியை நாரதரிடத்துல கேட்க, தர்மம் உடையவன் சாக்ஷாத் ராமனே என்று பதில் சொல்றார். ஆண்டாள் நாச்சியார் நாச்சியார் திருமொழியில தர்மம் அறியா குறும்பன் என்று எம்பெருமானை சாடுகின்றாள். தர்மமே அறியாதவன் அப்படின்னு கண்ணனை சொல்றாள். அப்ப அதற்கு எதிராக பார்த்தோம்னா தர்மம் அறிந்தவன் ராமன் என்று பொருளாகிறதுன்னு பூர்வர்கள் வாக்கு. தர்மத்தை நன்னாக அறிந்தவன், தர்மத்தை தன்னுடைய அவதார காலத்திலே முழுக்கவும் காட்டினவன் என்று பெயர். சரி, அப்போ இங்க தர்மம்னு சொல்றது எதை குறிக்கின்றது என்று பார்த்தால் பிராட்டியினுடைய வாக்கையே எடுத்துக்கொள்ளலாம். ஆன்று சம்சயம் பரோ தர்மஹா என்கின்ற வாக்கு. சுந்தர காண்டத்துல ஆன்று சம்சயம் பரோ தர்மஹா துவத்த ஏவ மயா ஸ்ருதஹா. ஆன்று சம்சயம் பரோ தர்மஹா, பரம தர்மம் எதுன்னு கேட்டா ஆன்று சம்சயமே. ஆன்று சம்சயம்னா பிறரிடத்துல கருணை கொள்வது, இரக்கம் கொள்வது, வாத்சல்யத்தை காண்பிப்பது. அந்த கருணைதான் பரம தர்மம் என்று ராமன் தான் காட்டினான் என்று சொல்றாள். ஆகவே கஹ தர்மவான் அப்படின்னு சொன்னா இரக்கம் அறிந்தவன், இரக்கத்தை கொண்டவன் என்று பொருள். சுவாமி வேதாந்த தேசிகரும் தசாவதார ஸ்தோத்திரத்துல ஒவ்வொரு அவதாரத்துக்கும் தனித்தனியா விசேஷமிட்டு ஒவ்வொரு ஸ்லோகத்தை காட்டிக்கொண்டு வந்தவர் இச்சாமீன விகார கச்சபகா அப்படிங்கிற ஸ்லோகத்துல ஒவ்வொரு அவதாரத்தையும் நன்னாக காட்டிக்கொண்டு வர்றார். அப்படி வரும்பொழுது ராமாவதார பிரஸ்தாவத்துல கருணா காகுஸ்தகா அப்படின்னு ராமாவதாரத்தை கொன்றார். அப்படின்னா ராமன் கருணையே வடிவெடுத்தவன், வாத்சல்ய மூர்த்தியானவன் அப்படிங்கிறத இங்கே காண்பிக்கின்றார். சரி, பெருமாளிடத்துல கருணை எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டோம்னா அமர கோஷத்துல காருண்யம் கருணா கிருணா Krupa தயா அனுகம்பா சியாத்து அனுக்ரோஷோபி. அப்ப இத ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அனுகம்பா அனுக்ரோஷம் அப்படின்னு இந்த இரக்கத்தை ரெண்டு வகையாக சொல்றார்கள். அனுகம்பான்னா பிறர் துக்கம் கொண்டிருக்கும் பொழுது அவர் அழுகின்றார் அப்படின்னு சொன்னா அந்த துக்கத்தை பார்த்து அழுவது. பிறர் துக்கம் கொண்டிருக்கும் பொழுது அந்த துக்கத்தை தன்னுடைய துக்கமாகவே நினைப்பது.
துக்கத்தினால் நடுங்குபவனை கண்டு தானும் நடுங்குவதுங்கிறது அனுகம்பா. துக்கத்தை பார்த்து ஒருத்தன் அழுகின்றான்னு சொன்னா தானும் அழுவது அனுக்ரோஷம். ஆக அனுகம்பா அனுக்ரோஷம்னு அமரகோஷத்துல சொல்றார். ஆக இதுதான் கருணைன்னு சொல்லப்படுறது. இந்த நன்கு அறிந்து இந்த கருணைப்படியே வர்த்திக்கக்கூடியவன் யாருன்னு பார்த்தா சாட்சாத் ராகவனான எம்பெருமான் ஒருவனே. இந்த குணம் ராமாயணத்துல பல இடங்கள்ல நன்னாக காட்டப்பட்டிருப்பதை நாம் இங்கே பார்க்கலாம். அது என்னென்னு ஒவ்வொன்றாக அனுபவிப்போம். தசரத மன்னர் ராமனுடைய தர்மங்களையும் அவனுடைய திருக்கல்யாண குணங்களை எல்லாம் நன்கு அறிந்தவர். தனக்கு பின்னர் ராமனே இந்த அரசை ஆள வேண்டும் என்கின்ற அதி மனோரதம் கொண்டு அங்கு கூடியிருக்கக்கூடிய ஜனங்களை எல்லாம் குடிமக்களை எல்லாம் அழைத்து சொல்றார், இனி இந்த நாட்டை ஆளக்கூடிய வல்லமை சக்தி அதற்கு ஏற்றவன் தகுதி உடையவன்னு பார்த்தா ராமன் எம்பெருமான் தான். என் கண்மணியான ராமனையே நான் பட்டாபிஷக்தனாய் சக்கரவர்த்தியாய் இருக்கும்படிக்கு செய்கின்றேன். குடிமக்களான உங்களுடைய எண்ணங்களையும் தெரிவிக்க வேண்டும்னு இந்த இடத்துல தசரத மன்னன் சொல்ல மக்களுக்கெல்லாம் ஏகோவிதமான சந்தோஷம். ஒரே குரலாக சொன்னார்கள், எங்களுடைய அரசனான ராமன் நிச்சயம் வர வேண்டும், இப்பொழுதே வர வேண்டும். அவனுடைய அரசாட்சிக்கு கீழே நாங்கள்லாம் வாழ வேண்டும், உய்வு பெறுவோம் அப்படின்னு சந்தோஷத்தோடு கூச்சலிட்டு தங்களுடைய சந்தோஷத்தையும் காட்டினார்களாம். இதை கண்டு தசரத மன்னனுக்கு ராமனை ஏற்றுக்கொண்டார்கள், எதனாலே ஏற்றுக்கொண்டார்கள் என்று தனக்கு தெரிந்திருக்க செய்தேயும் அதை இந்த மக்கள் ஜனங்களினுடைய வாயிலாக தெரிந்து கேட்டு தான் இன்புற வேண்டும் என்று நினைத்து சொன்னானா மறுபடியும், என்னுடைய அரசாட்சியிலே என்ன குறை கண்டீர்கள்? எதற்காக என்னுடைய அரசாட்சி போரும் என்ற எண்ணத்தோடு ராமனை இப்பொழுதே அரசு ஆட்சி புரியும்படிக்கு வலியுறுத்துகின்றீர்கள்? இதற்கு நீங்கள் எப்படி சொல்லியிருக்கலாம்? தசரத மன்னரே, நீரே உம்முடைய முடிவை எடுத்துக்கொள்ளும், எதற்காக குடிமக்களான எங்களிடத்துல கேட்கிறீர்னு சொல்லியிருக்கலாமே. அதை விடுத்து இப்படி உம்முடைய ஆட்சி போதுமானது, ராமனுடைய ஆட்சியே நாங்கள் வேண்டும்படியா இருக்கிறோம்னு சொல்றீர்களே, இது எதற்காக இப்படி சொல்றீர் அப்படின்னு கேட்க ஜனங்கள்லாம் சொல்றார்கள், நாங்கள் எந்த ஒரு குற்றத்தையும் உம்மிடத்துல காணவில்லை, உம்முடைய அரசு ஆட்சியிலே ஒரு குற்றம் என்பது ஒன்றுமே கிடையாது. ஆனா நீர் பெற்ற மகன் இருக்கானே, புதல்வன் இருக்கானே, அவன் எல்லையில்லாத அற்புதமான சொல்ல முடியாத வாக்குக்கு எட்டாததான கல்யாண குணங்களை எல்லாம் படைத்தவன். அவனுடைய திருக்குணங்கள்ல ஒன்றில் ஈடுபட்டவர்கள் கூட அதிலிருந்து மீள மாட்டார்கள்.
அதனாலே அவனுடைய கல்யாண குணங்கள்ல அவனுடைய வடிவழகுல நாங்கள் அகப்பட்டு கொண்டோம், அவனுடைய ஆட்சியிலே நாங்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம், அதனாலே சொன்னோம் அப்படின்னு சொல்லி மேலும் அவனுடைய திரு கல்யாண குணங்களை எல்லாம் நாங்கள் சொல்கின்றோம், நீர் கேட்க வேண்டும் என்ற ஆசையோடு இந்த மக்கள்லாம் சொல்கின்றார்கள். அயோத்தியா காண்டத்துல வியசனேஷு மனுஷ்யானாம் பிரிச்சம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி அப்படின்னு. அதாவது ஆன்று சம்சயம் பரதர்மஹான்னு சொன்னது இப்ப பார்த்தோம். அதாவது இரக்கப்படுவது, இரக்கம் அறிந்தவன், இரக்கப்படுபவன், வாத்சல்ய குணத்தை கொண்டவன். அது எங்கே தெரிகின்றது? பிறரிடத்துல. பர துக்க துக்கித்வ நிரூபணத்தை சொல்றார்கள் இங்கே. எப்படின்னா, பிறர் துக்கத்தை பார்த்து பொறுக்க மாட்டாமல் அவர்கள் துக்கத்தை கண்டு நடுங்கினால் தானும் நடுங்குவது, அவர்கள் துக்கப்பட்ட அழுகின்றார்கள்னா தானும் அழுவது, அவர்கள் சந்தோஷித்து ஆரவாரம் செய்கின்றார்கள்னா தானும் சந்தோஷிப்பது. இப்படிப்பட்ட குணங்களை உடையவன் ராமன் என்று சொல்றார்கள். பிறர் சந்தோஷப்படும் பொழுது தான் சந்தோஷப்படுவது இயல்பு, அது ஒருபுறம் இருக்கட்டும், அது எல்லோரும் செய்யக்கூடியதுதான். பிறர் துக்கப்படும் பொழுது தான் துக்கப்படுகின்றான்னா அது சாதாரண விஷயம் அன்னு. பிறர் துயரறக் கண்டால் தான் அபரிமிதமாக துயர் கொள்ளுவான் அப்படின்னு சொல்றார்களே. அப்போ இந்த ராமனுடைய தலையாய சிறந்த குணங்களை சொல்ல தொடங்கும் பொழுது இந்த குணத்தை முதன்மையாக இங்கே பிரஸ்தாவிக்கின்றார்களாம். பகவோன் நிருப கல்யாண குணாகா புத்திரஸ்ய சந்திதே. அப்ப அவனுடைய மற்ற கல்யாண குணங்கள்லாம் சொல்றது இருக்கட்டும், அந்த கல்யாண குணங்களுக்கு மகுடமாக விளங்குவது எதுன்னு கேட்டா இந்த குணம்தான். அந்த குணங்களிலே பரதுக்கித்வம் அப்படிங்கிற இந்த குணத்தை சொல்லும் பொழுது அதுதான் மிகச் சிறந்த குணம் என்று இங்கே நிரூபணம் பண்ணப்படுகின்றது. சரி, பிறர் துக்கப்படும் பொழுதோ அதை பார்த்து தானும் துக்கிப்பதுங்கிறது ஏற்புடையதான ஒரு நல்ல குணம்னு சொல்ல முடியுமா? இது தீய குணம் தானே. துக்கப்படுறதுங்கிறது பொதுவா இது தீய குணம் தானே. இதை எப்படி நல்ல குணம், அதுவும் மகுட்டம், திரு கல்யாண குணங்களுக்கு மகுட்டம்னு சொல்றீரே, இது எப்படி அப்படின்னு கேட்கிறார். தொடர்ந்து இந்த அனுபவத்தை அனுபவிப்போம்.